வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைஞ்சாம் தேதி வரை உள்ள கடகராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கடகராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக கடகராசியை பொறுத்து கடகராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்ந்து உள்ளதால் இந்த வாரம் உங்கள் மனதில் சில எதிர்மறை எண்ணங்கள் உருவாகி உங்களை ஆதிக்கம் செலுத்தும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு நல்ல விஷயத்திலும் நீங்கள் அதில் எதிர்மறையான கண்ணோட்டத்தை நோக்கியே உங்களின் மனம் செல்லும், செயல்களும் அதற்கு தகுந்தவாறு செயல்படும். இதன் விளைவாக நீங்கள் உங்களை நோக்கி வரும் பல நல்ல மற்றும் லாபகரமான வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். ஆகையால் தங்களின் தற்போதைய மனதை மாற்றிக்கொண்டு உங்களின் இயல்பான குணத்தை மேம்படுத்திக் கொள்வது உங்களுக்கு அவசியமாகிறது என்பதை உணர்ந்து தாங்கள் செயல்பட வேண்டும். இதற்காக நீங்கள் செய்யக்கூடிய யோகா மற்றும் தியானத்தையும் மற்றும் உங்களை சுற்றி நல்ல சூழலையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். யோகா தியானம் செய்யாதவர்கள் மன மகிழ்ச்சியாக குடும்ப உறுப்பினர் சுற்றுலா செல்லலாம், திரைப்படம் சென்று உங்களுடைய மனதினுடைய பாரத்தை அகற்றவே அகற்றுவதற்குண்டான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அடுத்து கடகராசியை பொறுத்து தங்களுக்கு பதினோராம் வீட்டில் குரு பகவான் வியாழன் தற்சமயம் இருப்பதால் உங்கள் வீடு தொடர்பான முதலீடுகளை நீங்கள் செய்ய நினைத்திருந்தால் இந்த வாரம் உங்களின் எண்ணங்கள் யாவும் ஈடேறும் மற்றும் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு அதிகமான பலன் உண்டாகும் என்று கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகிறது. காரணம், இந்த முதலீடு உங்களுக்கு உங்களின் வருங்காலத்திற்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும் என்பதால் அதை உன்னி உன்னிப்பாக கவனித்து செயல்படுங்கள், நலம் பெறுங்கள். அதே போல உங்களின் மனை மற்றும் வீட்டின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் வாடகை மூலம் கூடுதல் பணத்தையும் உங்களால் இந்த நேரத்தில் பெற முடியும். இது போன்ற பல சூழ்நிலைகள் இந்த வாரம் உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் மற்றும் குடும்ப வாழ்க்கையிலும் உருவாகும். உங்கள் நண்பர்கள் என்று நீங்கள் நினைக்கும் மக்கள் இயற்கையில் உங்களுடன் கூட்டுறவு அன்பு கொண்டவர்கள் என்பதையும் நீங்கள் உணர வேண்டிய சூழல் இருக்கிறது. அதற்கு தகுந்தவாறு சூழல்கள் மாறும். இருப்பினும் அவர்களுடன் நீங்கள் பேசும்போது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டு அதற்கு தகுந்தவாறு விடையளிங்கள். போகிற போக்கில் எந்த பேச்சும் பேச பேச வேண்டாம். இல்லையெனில் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்களை சில நேரங்களில் நீங்கள் காயப்படுத்தக்கூடும் என்பதால் சற்று உண்மை அறிந்து சூழல் அறிந்து பேசுவது அவசியமாகிறது. இந்த வாரம் உங்கள் முக்கிய பணிகளை செய்வதற்கு பதிலாக உங்கள் சுகங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி கொள்வதில் உங்கள் மனம் அதிக அர்ப்பணிப்புடன் ஆவலாக செயல்பாட்டில் இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் கடகராசி மக்கள் தங்கள் இலக்குகளை நோக்கி மட்டுமே கவனம் செலுத்துவது மிகவும் உங்களுக்கு வருங்காலத்துக்கு நன்மைக்கு உரியதாக இருக்கும். தங்கள் மனதில் உருவாகும் முக்கியமற்ற உணர்ச்சிகரமான விஷயங்களை முடிந்தவரை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் உங்களுக்கு உங்களின் குடும்பத்திலும் தொழிலிலும் சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும் என்பதை மறவாதீர்கள். இந்த வாரம் பல கடகராசி மாணவர்கள் தங்கள் கல்வி கற்றல் சம்பந்தமாக குடும்பம் மற்றும் உறவினர்களிடமிருந்து கூடுதல் அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள். இதனால் இந்த மாணவர்கள் தங்களின் கல்வியில் கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். ஒரு விரக்தி நிலை மனதில் உருவாகும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அதிலிருந்து வெளிவந்து உங்கள் கல்வியில் நீங்கள் அர்ப்பணிப்பு என்ற வழியை தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் எந்த அழுத்தத்திலும் எந்த விதமான மாறுதலான முடிவும் எடுக்கக்கூடாது என்பதை நீங்கள் மனதில் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த விஷயத்தை நீங்களே புரிந்து கொள்வது உங்களுக்கு நன்மையாகும். தேவைப்பட்டால் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் அமர்ந்து அவருடன் கருத்து பரிமாறி பேசி உங்களுடைய மனதின் எண்ணங்களை கூற வேண்டும். அவர்கள் புரிந்து கொள்வதற்கு தகுந்தவாறு உங்களுடைய வார்த்தைகள் பணிவாகவும் அன்பு சார்ந்தும் இருக்க வேண்டும். முடிந்தவரை திங்கட்கிழமைகளில் சிவனை வணங்கி அவரது நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திராயல் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபராணிய ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.